வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கத்தில் முதல் கடை தென்றல் நர்சரி. பாருங்கள், ஏசியாக இருப்பாருங்க. மதிப்புக்குரிய அலெக்ஸ் அண்ணன் உரிமையாளர். அவர் அழகான ஒரு தோட்டத்தை வச்சுருக்காரு. இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு அதிகமாக சீப் அண்ட் பெஸ்ட்டு கிடைக்கும் பாருங்கள்.
தண்ணி.
தென்னை மரம், கொய்யா, சப்போட்டா, சாத்துக்குடி, பாதாம் மரம்,
என்ன பண்ற?
கீரை செடி, தேக்கு மரம், மாமரம் போன்ற இயற்கை சூழல் கொண்டது.
போட்டோ முடிச்சுட்டப்பா. நகர் மற்ற வச்சு பேசிக்கிறம்பா, பணம் கைக்கு அந்த போட்டோ.
இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள்.
சரி, சந்திர மரம் கிடைக்குமா?
வாழ விவசாயி, வளர விவசாயி பெருங்குடி மக்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.